கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல், அவருடைய கிருபையிலே பெருகாமல், தனது திறமையிலும் தனது ஆற்றலிலும் நம்பிக்கையை வைத்து உலகத்தின் கண்களிலே வெற்றியாளராக விளங்கியவர்கள் எல்லாரும் கடைசி காலத்திலே தான் அடைந்ததெல்லாம் ஒன்றுமில்லை என்று உணர்கிறார்கள். மாவீரன் அலெக்சாண்டர் உலகத்தின் பல பகுதிகளை வென்றுவிட்டு கடைசியாக ஒரு நாள் சொன்னான், இனி உலகத்திலே வெல்வதற்கான பகுதிகளே இல்லை. நாம் இந்தியாவுக்கு கிழக்கே உள்ள நாடுகளை குறித்தெல்லாம் அவனுக்கு தெரியாது. எனவே இந்தியா தான் உலகத்தின் எல்லை என்று நினைத்து விட்டான். நான் இனி ஜெயிக்க வேண்டிய நாடுகள் இல்லாதனால் எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்று ரொம்ப ஜாலியாக பேசிக்கொண்டான். ஆனால் அவன் இளவயதிலேயே நோயிற்று மரிக்கும் தருவாயில் வாழ்வின் நிலையாமையை குறித்து உணர்ந்து சொல்லுகின்றான், என் மரணத்துக்கு அப்பால் என்னை புதைக்கும் போது அந்த பெட்டியின் இரண்டு பக்கத்திலும் என்னுடைய கைகள் வெளியிலே திறந்திருக்கும்படிக்கு அடக்கம் பண்ணி விடுங்கள். நான் ஒன்றும் இந்த உலகத்திலே கொண்டு வரவில்லை, ஒன்றும் கொண்டு போவதில்லை என்பதற்கு அடையாளமாக ரெண்டு கைகளும் வெளியிலே விரித்திருக்கும்படியாக வைத்து அடக்கம் பண்ணி விடுங்கள் என்று சொன்னான். ஹானிபால் என்பவன் எதிரிகளை கொன்று அவர்களுடைய ஆபரணங்களாலே ஒரு கூடாரம் முழுவதையும் நிரப்பி வைத்தான். இவையெல்லாம் என்னுடைய எதிரிகள் அணிந்திருந்தவை, இவற்றையெல்லாம் நான் சம்பாதித்துக் கொண்டேன் என்று சொல்லி சந்தோஷப்பட்டான். ஆனால் அவன் மனம் முறிவடைந்து விஷம் அருந்தி தற்கொலை செய்து கொண்டான். அப்பொழுது அவனுக்காக யாரும் அழவில்லை. அப்படியானால் உண்மையாய் அவனை நேசிப்பவர்கள் ஒருவரும் இல்லை. ஆம், பிரபலமான ஜூலியஸ் சீசர் 800 பட்டணங்களை பிடித்து அதில் உள்ள குடிகளை எல்லாம் கொன்று போட்டான். மாபெரும் வெற்றியிலே அவன் கழித்திருக்கும் நாட்களிலே அவனுடைய எதிரிகளால் கொல்லப்படும் போது அவனுடைய உற்ற நண்பனும் எதிரிகளோடு சேர்ந்திருக்கிறான் என்பதை அறிந்து அவன் துக்கத்தோடே மரித்தான். அப்படியானால் கடவுளை சார்ந்து கொள்ளாமல் அவர் தந்த வெற்றிகளையும் புகழையும் அனுபவிப்பவர்கள் கடைசியில் அவையெல்லாம் ஒன்றுமில்லை என்று அறிக்கை செய்து மாண்டு போனார்கள். அப்படியானால் இந்த உலகத்திலே வாழும் வரை ஏதோ பெரிதாக சாதிக்க வேண்டும், நம்முடைய பெயர் நிலை பெற வேண்டும் என்று இல்லாமல் கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள்ளே நாம் அடங்கியிருக்கிறோம். அவர் நமக்கு தந்த எல்லாவற்றுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம், அதிலே திருப்தி அடைகிறோம் என்ற உணர்வோடு வாழ்வதுதான் புத்திசாலித்தனம். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 6-8, போதும் என்கிற மனதோடு கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்றிருக்க கடவோம். நாம் அப்படி திருப்திப்படுகிற ஒரு மனநிலையை கர்த்தர் தரும்போது அவரிலே நாம் மகிழ்ந்திருப்போம், அவருடையவைகளை தேடுவோம். மறுமைக்குரியவைகளை நாம் யோசித்து பார்த்து அப்படிப்பட்டவைகளை தேடுவோம். பரலோகத்திலே நமக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைப்போம். ஆம், அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் தாமே நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.